சர்வமங்கள மாங்கல்யே சிவசர்வார்த்த சாதியே சரணியே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. முழுக்க முழுக்க அம்மன் அருள் பெற்ற ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசிங்கிறது காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. இந்த ராசியில பாருங்க, சந்திர பகவான் உச்சமாகிறார். அப்ப முழுக்க முழுக்க பெண் பரிவார தெய்வத்தை இஷ்ட தெய்வமாகப்பட்ட ரிஷபராசின்னா உங்க ராசி தான். பொதுவாக ரிஷபராசிங்கிறது பொதுவாக கலைகளுக்கு உகந்த ராசி ரிஷபராசி சொல்றாங்க. அப்படி ரிஷபராசி என்பதற்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போற, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம்.
புகழோடு வாழக்கூடிய நபர்கள் எல்லாமே சுக்கிரன் சந்திரன் இந்த மாதிரி தொடர்புகள் இல்லாத நபர் யாரும் இருக்க மாட்டாங்க. அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல குருவாகப்பட்டவர் உங்களுடைய ராசியில் இருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம் வாக்குஸ்தானமான மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப அவருடைய பார்வை என்பது எப்படி இருக்கும்? இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகமா கிடைக்கும். வாழ்க்கையில சகல விதமான செல்வங்களையும் அவருடைய பார்வையில இருக்கையில கெட்ட விஷயங்களே இருந்தாலும் கெட்ட கிரகத்தினுடைய பார்வை இருந்தாலும் அந்த பார்வை உள்ள இடத்தை குருவாகப்பட்டவர் பார்க்கும் பொழுது சகல நன்மைகளும் உண்டாகும்.
புத்தாண்டுல எல்லா கிரகமும் பெயர்ச்சி ஆகுவாங்க, அதாங்க இங்க பிளஸ். அப்ப இது நிறைய பேருக்கு ரெண்டு விதமான பலனை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு தொழில் சார்ந்த விஷயம் முன்னாடி மந்தமா இருந்தா இப்ப இந்த காலகட்டம் தொழில் நல்லா தொழில் நல்லா கொடுப்பார். ஏன்னா சனி பகவான் எங்க வர்றாருன்னா பதினோராம் இடத்துக்கு வர்றார். ராகு பகவான் பத்தாம் பாவத்துக்கு போறார் இந்த வருஷத்துல மே மாசத்துக்கு அப்புறம் நான் சொல்றேன். அப்ப நிறைய பேருக்கு நல்ல பலன். அதே குரு உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு எப்ப? மே மாசத்துக்கு அப்புறம். அதே பாருங்க, நாலாம் இடத்துல கேது பகவான் வர்றாரு. இது எல்லாமே இந்த கிரகத்துடைய மாற்றங்கள். என்னைய பொறுத்தவரை திரிகோண ஸ்தானம் கேந்திரஸ்தானத்துல எல்லா கிரகமும் உட்காருது. ஏன்னா அது அதிக நாட்கள் பயன்பக்கூடிய கிரகம் எல்லாம் வர்றதுனால நான் ரிஷபத்துக்கு நிறைய கெட்ட பலன் சொல்லக்கூடிய அமைப்பை நான் சொல்ல மாட்டேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வரப்போகுது ரிஷபத்துக்கு, பாத்துக்குங்க. நான் தடைகளே சொல்ல மாட்டேங்க. நல்ல டைம் வேலை செய்து கரெக்டா ஃபாலோ பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம் ரிஷபராசிக்காரங்க.
வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வழி வாய்ப்புகள் உண்டு. குருவாகப்பட்டவர் உங்களுடைய ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு. இருந்தாலும் இந்த சனி பகவான் இருக்கார்ல, பொதுவா வந்து குரு பகவான் நம் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா யாருக்கும் ஒரு பயம் அப்படிங்கிறது வர்றதில்லை. ஆனா ராகு கேதுவோ சனி பகவானோ இயற்கைக்கு மாறான ஒரு கிரகங்கள். அதாவது ராகு கேது நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நிழல் கிரகம். அந்த நிழல் கிரகமா கிரகமாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா தனி வீடு என்பது அவங்களுக்கு கிடையாது. ராகு கேது பெயர்ச்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பெயர்ச்சி ஆகுது. அவர் பெயர்ச்சி ஆகி எந்த சொந்த இடமும் அவங்களுக்கு கிடையாது. எந்த வீட்டுல போய் அவங்க இருக்காங்களோ அந்த வீட்டை ஆக்கிரமிச்சுக்கிறது அவங்களுடைய வேலை. அது நிழல் கிரகம் அப்படிங்கிறதுனால அவங்களுடைய எந்த கிரகங்களோடு இணைவு பெறுதோ அந்த கிரகத்தினுடைய வேலையவும் இவங்க தான் செய்வாங்க. அப்ப இந்த ராகு கேதுவை பார்த்து பயப்படாத ஒரு மனிதர்கள் இல்லை.
என்ன பண்ணும்? பயங்கரமான யோகம், பயங்கரமான வளர்ச்சி. என்னடா லைஃப், எதை வந்தாலும் பாத்துக்கலாம், எது வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை உங்களுக்கு வந்துடும். ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் நான் சொல்றேன், எல்லாருமே ஒரு கர்ம வினையில பிறந்திருப்போம். அந்த கர்ம வினையை அடிச்சு தூள் கிளப்பக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. இந்த ரிஷபத்துல வருமானம் இன்கம் எப்படி இருக்கும்? பயங்கரம் இன்க்ரீஸ் ஆகும். வருமானங்கள் பெருசா வளர்ச்சி இருக்கும். இதுக்கெல்லாம் உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருக்கும். நான் சொல்றது ஒரு பொது பலன் தான். ஏன்னா சில பேர் பொது பலனே கரெக்டா இருக்கும் ரிஷபராசிக்கார சொல்றீங்க, இருந்தாலுமே உங்க ஜாதகத்தை தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு வருமானத்தை அள்ளி கொடுக்க ரெடியா இருக்காரு. ஏன்னா புதனுடைய வீட்டுல உட்கார்ந்துருக்காரு, அறிவு புத்திசாலித்தனத்துல உட்கார்ந்துருக்காரு. அப்ப அறிவிஞானம் இந்த வருஷத்துல உங்களுக்கு கூடும். அப்ப லாபம், வருமானம், இன்கம் பயங்கரமான ஒரு யோகம், எதிர்பார்க்காத அளவுக்கு பட்டையை கிளப்பக்கூடிய யோகம் கண்டிப்பா உண்டு.
சனி பகவான் ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் பயணம் செய்வார். அவர் பயணம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து உங்களுக்கு முன்னாடி உள்ள உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் பயணம் செய்கிறாருன்னா விரயச்சனியாகவும், உங்களுடைய ராசியில பயணம் செய்கிறாரு அப்படின்னா ஜென்மச்சனியாகவும், உங்களுக்கு பின்ன முன்னாடி இரண்டாம் இடத்துல பயணம் செய்கிறாருன்னா உங்களுக்கு பாத சனியாகவும், உங்களுக்கு ஏழாம் இடத்தில் பயணம் செஞ்சால் கண்டக சனியாகவும், உங்களுடைய ராசிக்காக எட்டாம் இடத்தில் பயணம் செய்யக்கூடியது உங்களுக்கு வந்து அஷ்டம சனியாகவும், உங்களுடைய ராசிக்காக நான்காம் இடத்தில் பயணம் செய்யக்கூடியது அர்த்தாஷ்டம சனியாகவும் நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப இவங்க எல்லாத்துக்குமே சனியினுடைய தாக்கம் என்பது இருக்கத்தான் செய்யும். கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இதை வந்து சனி பகவான் ஆறு ராசியை பாக்குறாரு. ஒரு ராசியில இருந்து ஆறு ராசிக்கு அவர் பயணம் செய்கிறார்.
கேஸ், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே சரியாகும். அப்ப வீடு, இடம், பூமி வாங்கலாமா வாங்க வேணாம், அந்த வருஷத்துல வாங்கி தான் ஆகணுங்கிறது விதி அமைப்பு.
நாலாம் இடத்து கேது அள்ளி கொடுத்துருவார். ஏன்னா அவர் சுய சாரத்துல கேதுவோட சாரத்துல கேது வந்து உத்திரத்துல நட்சத்திரத்துல போறா. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூரணத்துல சுக்கிரனோட சாரத்துல உங்களுடைய சாரத்துல தான் கேது பகவான் போற. எல்லாமே நான் அந்த ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இந்த அமைப்பை கொடுக்குது. அப்ப வீடோ இடமோ பூமியோ ரிஷபராசி இந்த வருஷத்துக்குள்ள வாங்கி ஆகணும். இது விதி. ஜாதக தசாபதி இருந்தா கண்டிப்பா இந்த வருஷத்துல வாங்குவாங்க. இந்த ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சூப்பரா கொடுத்துட்டு போயிடும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு நிறைய பேருக்கு குலதெய்வம் சார்ந்த விஷயம், காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கைக்கு நான் எந்த ஒரு தடையும் நான் சொல்லவே மாட்டேங்க. திருமண வாழ்க்கை சூப்பரான ஒரு டைம் சூப்பரா அமைச்சு கொடுக்க போறாரு. ஏன்னா குருவே மிருகசீரத்துல தான் போறாரு, செவ்வாயுடைய கால்கள் போறாரு. அப்ப திருமண பேச்சுகள் பேசுவாங்க, திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். ஏன்னா மிருகசீரத்துல குரு பயிற்சி ஆக போறாரு. நல்லா பாத்துங்க, மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகும் போது. அப்ப இந்த வருஷம் எட்டுல திருமணம், காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே சூப்பரா கொடுத்துருவாரு.
உங்களுடைய ராசியில அவர் நல்ல நிலைமையில இருக்காரா, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அதாவது சுபஸ்தானங்கள்ல இருக்காரா, அசுபஸ்தானத்துல இருக்காரா, நட்பு பெற்று இருக்காரா, பகை பெற்று இருக்காராங்கிறத ரொம்ப முக்கியம். அப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள், இவர் பெயர்ச்சி ஆகிறாரு அப்படின்னா நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சனி சூட்சமமோ ஏதேனும் நடந்தால் மட்டுமே உங்களுக்கு ஒரு பலவீனம்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா எந்த வகையிலையும் பலவீனம் பெற வேண்டியதில்லை. அப்ப அவருடைய நிலை ஒரு மனிதனுக்கு சனியினுடைய தாக்கம் வருதுன்னா கண்டு பயப்படாத நபர்கள் இல்லைன்னு சொல்றதுக்கான காரணம் முழு விஷயம் இதுதான். சுக்கிரன் இருக்காரு, அவர் எந்த ராசியில இருக்காரோ அதுக்கு நல்லதை செய்வாரு. அதே இது அவருடைய பார்வை என்பது ஏழாம் பார்வை மட்டும், அந்த ஏழாம் இடத்துக்கு நல்லதை செய்வார். அப்ப இந்த சனி பகவான் வந்து இத்தனை ராசியும் பார்க்கறது எப்படி இருக்கும்? அப்ப இதை கண்டு பயப்படாத நபர்கள் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அவர் பெயர்ச்சி ஆகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அவர் பெயர்ச்சியா இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பெயர்ச்சியாகி உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜென்ம சனியா வர்றாரு மீனராசிக்கு. இந்த ரிஷப ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிய ராசிக்கு அவர் இருக்கிற இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை மூன்றாம் பார்வையா பார்க்க போறாரு. அவர் மூன்றாம் பார்வையாக பார்க்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய முயற்சிகளை தடை செய்வார்.
ஆனா ஒரு ப்ரொமோஷனை கொடுத்தாகணும். அப்ப நோயை கம்மி பண்ணுவாரு, ப்ரொமோஷனை கொடுப்பார், வேலை உதவித்த அனுகூலத்தை கொடுப்பார். ஜாதகத்தில் தசாபத்தி நல்லா இருந்தால் வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இங்க வேலை பார்த்தாலும் சரி, அரசாங்க வேலை மாணவ முடிவு படிக்கணும் எல்லாத்துக்கும் ஒரு டாப்பா இருக்கும். தொழில் எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார், சூப்பரா போயிடும். தொழில்ல லாபம் நல்லா இருக்கும். தொழில் இன்கம் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் இந்த காலகட்டத்துல நிறைய பேர் லாட்ரி யோகத்தை பத்தி கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் சனி பகவான் இப்ப கொடுக்க போறாரு பாத்துங்க. ஏன்னா ராகுவும் கே ராகுவும் சனியும் சேர்ந்து நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க. சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம், அதாவது குருவோட சாரத்துல ரெண்டாம் வீட்டு சாரத்துல போறாரு. பெருங்கொண்ட பணம் முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் இந்த வருஷத்துல ஜாத பத தசாபதி பத லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ண கண்டிப்பா யோகம் இருக்கு. அடுத்து ராகு என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, என்ன நட்சத்திரத்துல போறாரு பாத்தீங்கன்னா சதயம் புரட்டாதி நட்சத்திரம் போவார்.
எடுத்தவொடனே அவர் இறங்குறதே புரட்டாசி தான் இறங்குவார். அவரும் குருவோட ஸ்தலத்துல தான் இறங்குறாரு. அப்ப குருவோட ஸ்தானத்துல இறங்கும்போது அங்க நல்லா தானே கொடுத்தாகணும். அப்ப ராகு கேது உங்களுக்கு எந்த ஒரு தடையும் நான் என்னை பொறுத்தவரைக்கும் கொடுக்காதுங்க. ஏன்னா அவர் கேந்திர யோகத்துல இருக்காங்க. நாலு கேதுங்க, நாலு பத்துங்கிறது கேந்திர யோகத்துல உட்காந்துருக்காங்க. ராகு கேதோ சனி பகவானோ குரு பகவானோ எந்த இதுவுமே உங்களுக்கு தடைகளை கொடுக்காது இந்த வருஷத்துல, பாத்துக்குங்க. ரிஷபத்துக்கு நூத்துக்கு நூறு மார்க் போடுவேன். இந்த வருஷத்துல சாதிக்கக்கூடிய டைம் வருது. இப்ப இடமா வாங்கலாம், பூமியை வாங்கலாம், தொழில் நல்லா இருக்கும். தொழில் புதுசா ஸ்டார்ட் பண்றவங்க ஜாதகத்தை போது தசாபதியை தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும்.